வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே, இன்றைக்கி அருமையான ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். Individual house, தனி வீடுங்க. வீடோட ஃப்ரண்ட்லேயே பார்த்திங்கன்னா நல்ல பெயிண்டிங்லாம் அடித்து பழைய வீடு தான், சூப்பராக வச்சுருக்காங்க. பக்கத்தில் வந்து நல்ல ஸ்பேசேஜ் இருக்குது, திண்ணை இருக்குது. இந்த பக்கம் நல்ல ஸ்பேஸ் இருக்குங்க. ஃப்ரண்ட் ஏரியா அஞ்சு அஞ்சு அடி இருக்குங்க ஸ்பேஸு. சந்து ரெண்டரை அடி இருக்குங்க. தாராளமாக நடந்து போயிட்டு வரலாம். இந்த பக்கம் அதேமாரி பார்த்திங்கன்னா சந்து ஒரு ஆறு அடிக்கு இருக்குங்க. ஆமாம், நல்ல ஸ்பேஸு, மரம்லாம் நிறையா இருக்குது. அங்கே பக்கம் செப்டிக் டேங்க் தெரியுதா? ஓகே, வாங்க உள்ளே போய் வீட்டை பார்த்துருவோம். நண்பர்களே, வீடு ரொம்ப அருமையான வீடு. ப்ளஸ் ஹால், பழைய காலத்து டைல்ஸு, ஹாலு செம்மையாக இருக்குது. ஃப்ரண்ட் ஏரியா இதாங்க. இது ஹேண்ட் வாஷ் இருக்குது. ஃப்ரண்ட்டில் ஒரு ஜன்னல் இருக்குது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கிச்சன் பர்பஸ் அருமையாக இருக்குது. அருமையான கிச்சன். ஆமாங்க, விண்டோ இந்த பக்கம் இருக்குங்க. ஹேண்ட் வாஷ் இருக்குது. அடுத்த ரூமை பார்த்துருவோமா? வாங்க. அடுத்த ரூம்லேயும் இங்கே ஒரு விண்டோ இருக்குது. மேலே ஸ்லாப் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க, கபோர்டு ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு டபுள் காட் ரூமு. அடுத்த ரூமு பார்த்துருவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா காமன் டாய்லெட்டு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இது வாஷிங் மிஷின் பாயிண்ட் வச்சுருக்காங்க. வெஸ்டர்ன் வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குங்க காமனாக. Single cot bedroom. ஆமாம், இங்கே ஒரு பெட்ரூமுங்க வித் ஸ்லாபோடு இருக்குங்க. செல்ஃபெல்லாம் இருக்குது, ஸ்லாப் இருக்குது. அதுமாரி ஜாமான் வைக்கிறதுக்கு மேலே குடோன் பர்பஸ்க்கு செம்ம ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. செம்ம டீப்பும் கூட, அதிகமாக ஸ்டோர் பண்ணி உள்ளே வச்சுக்கலாம். கொல்லை பழக்கம் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்டு அடிக்கு கொல்லை பழக்கம் இருக்குது. ஒரு தென்னை மரமும் கூட. துணி துவைக்க கொல்லை கல் வசதியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ப்ளஸ்ஸு இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு bathroom, bathing room, Indian toilet. வெளியில் இந்தியன் டாய்லெட் இருக்குது. பக்கத்தில் மரங்கள்லாம் இருக்குது. முருங்கை மரம் இருக்குது, தென்னை மரம் இருக்குது. தென்னை மரம் மட்டும் மொத்தம் அஞ்சு தென்னை மரம் இருக்குங்க. நல்ல ஏரியா. தனிமையில் இருக்கணும்னு நினைக்கிறவங்க விரும்பலாம். வாங்க மாடியை பார்த்துருவோம். மாடி ஓப்பன் டெரஸு. ஆமாம், மாடி ரொம்ப நீட்டாக இருக்குங்க. ஓப்பன் டெரஸு, லீக்கேஜ் ஆகாது. சூப்பராக இருக்குது. ஃபுல்லும் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. பக்கத்தில் சுற்றிலும் வீடு இருக்குது. கும்பகோணத்தில் மெயினான இடம் காலேஜ் இருக்குங்கள, பாலக்கரை மென்ஸ் காலேஜு, அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது.
ஆமாங்க, இந்த பக்கம் வாங்க. மாடியில் ஒரு டாய்லெட் இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா நாலு டாய்லெட்டுங்க. கீழே வந்து ரெண்டு வெஸ்டர்னு, ஒரு காமனு, ஒரு பாத்ரூம், மொத்தம் நாலு இருக்குங்க. நல்ல ஒரு ஃபேமிலி சூப்பராக ரன் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஸ்பேசியஸான வீடு. யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். வாடகை வெறும் பத்து ரூபா தான்.